சிங்கிள்ஸ் அப்படின்னா என்ன? இன்னைக்கு வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாருமே கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு நோய் தான் அது. அக்கி அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்கிறது தான். அதை பற்றி என் அது அது குணமாகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நான் உங்கள் doctor Kathija Nachiar, Shafi Acupuncture and Ayurvedic Health Centre, Madurai. Shingles அப்படின்னு நிறைய நீங்கள் இதில் டி ரேடியோ எஃப்எம்லாம் இப்போ நீங்கள் கேள்விப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அது அக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். இந்த நோய் எப்படி வருது அப்படி பார்த்தீங்கன்னா, ஸ்கின்ல வந்து ரொம்ப ரெட்டிஷாக இருக்கும். அது அது பேர்னிங் சென்சேஷன் கொடுக்கும், எரியிற மாதிரி இருக்கும். அது இந்த கடுமையான வெயிலுக்காக வர்ற வியாதி தான். அது ஒரு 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 வித பாக்டீரியா தொற்று தொற்று தான். இதை குணப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் பருத்தி கொட்டை ம கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு அஞ்சு கிராம் எடுத்து நைட்டு ஊற காலையில் ஊற வைங்க. ஊற வச்சு ஒரு அஞ்சு ஹவரில் அதை வந்து நைஸாக அரைச்சி அதனுடைய பாலை எடுத்து ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளில் அரைச்சி மிக்ஸ் பண்ணி இதை நைட்டு வந்து அப்ளை பண்ணிங்கன்னா காலையில் பாருங்கள், அது உடனே உதிர்ந்து அதனுடைய பேர்னிங் சென்சேஷன் எல்லாம் குறைஞ்சு நல்ல முழுமையாக குணம் கிடைக்கும். சிங்கிள்ஸுக்கு ஒரு நல்ல விடுதலை கிடைச்சிரும் உங்களுக்கு.